பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி நான்கில் முதல் கணக்கு பார்க்கிறோம். கீழ்காண்பவற்றை செவ்வக வடிவில் எழுதுக என மூன்று சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது ஐந்து ப்ளஸ் ஒன்பது ஐ ப்ளஸ் இரண்டு மைனஸ் நாலு ஐ ஹோல்பார் என கொடுக்கப்பட்டுள்ளது. செவ்வக வடிவம் அப்படிங்கிறது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படின்னு கலப்பெண்ணின் பொது வடிவத்துக்கு மாற்றி எழுதுறது தான் செவ்வக வடிவம் அப்படிங்கிறது. இந்த இடத்துல Z one plus Z two whole bar அப்படிங்கிற நிபந்தனையை பயன்படுத்த போகிறோம். கலப்பெண்களின் பண்புகளில் இருக்கக்கூடியதை இசட் ஒன் பார் கூட்டல்லையோ கழித்தல்லையோ இரண்டு கலப்பெண்களுக்கு மேலே பார் இருந்ததுன்னா தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாம். Z one bar plus Z two பார்னு பிரித்து எழுதலாம். அந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப ஐந்து ப்ளஸ் ஒன்பது ஐ பார் ப்ளஸ் இரண்டு மைனஸ் நான்கு ஐ மேலே ஹோல் பார்னு கொடுத்துடலாம். பார் அப்படின்னா கற்பனை பகு பாரை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றணும். ப்ளஸ் ஒன்பது ஐக்கு மைனஸ் ஒன்பது ஐன்னு கொடுக்கலாம். மைனஸ் நான்கு ஐக்கு பதிலாக ப்ளஸ் நான்கு ஐன்னு பிரதியிடலாம். ஐந்து ப்ளஸ் இரண்டின் மதிப்பானது ஏழு. மைனஸ் ஒன்பது ஐ ப்ளஸ் நான்கு ஐ எனும் பொழுது மதிப்பானது ரெண்டை கழிக்கிறோம், மைனஸ் ஐந்து ஐன்னு கிடைக்கும். இது முதல் சப்டிவிஷனோட மதிப்பு. இரண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது பத்து மைனஸ் ஐந்து ஐ பை ஆறு ப்ளஸ் இரண்டு ஐயின் செவ்வக வடிவில் மாற்றி எழுதணும். செவ்வக வடிவம் அப்படிங்கிறப்ப எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் ஃப்ராக்ஷனில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிட்டு எழுதணும். அப்போ ஒரு பின்னத்தில் இருக்கக்கூடிய கலப்பெண்ணை நம்ம சுருக்கிறோம் அப்படின்னா டினாமினேட்டரில் என்ன நம்பர், அதாவது பகுதியில் என்ன நம்பர் இருக்கோ அதனுடைய இணை எண்ணால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கணும். இணை எண்ணுங்கிறப்ப கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றணும். ப்ளஸ் ரெண்டு ஐன்னு இருக்குது, மைனஸ் ரெண்டு ஐன்னு மாற்றணும். ஆறு மைனஸ் ரெண்டு ஐ பை ஆறு மைனஸ் இரண்டு ஐ. நியூமரேட்டர் மதிப்புகளை ரெண்டையும் பெருக்கிறப்ப பத்து மைனஸ் ஐந்து ஐ பெருக்கல் ஆறு மைனஸ் இரண்டு ஐ பை ஆறு ப்ளஸ் இரண்டு ஐ பெருக்கல் ஆறு மைனஸ் இரண்டு ஐ. நியூமரேட்டர் மதிப்புகள் ரெண்டையும் பெருக்கிறப்போ முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பையே எடுத்துகிட்டு இரண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்புகளையே பெருக்கிக்கிட்டோம்னா பத்து பெருக்கல் ஆறு அறுபது, பத்து மைனஸ் ரெண்டு ஐ மைனஸ் இருபது ஐ, ஐயாறு முப்பது மைனஸ் முப்பது i, minus into minus plus ஐ ரெண்டு பத்து, ஐ இன்ட்டு ஐ எனும் பொழுது ஐ ஸ்கொயர் பை டினாமினேட்டரில் A plus B I B into A minus I B. Formula பயன்படுத்துகிற A square minus B square, ஏயின் மதிப்பு ஆறு, ஆறு ஸ்கொயர் மைனஸ் பியின் மதிப்பானது ரெண்டு ஐன்னு இருக்குது, மைனஸ் ரெண்டு ஐ ஸ்கொயர். அறுபது மைனஸ் இருபது ஐ மைனஸ் முப்பது ஐங்கிறப்ப ரெண்டை கூட்டிக்கிட்டோம்னா ஐம்பது ஐ, ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று. ஆறை வர்க்கப்படுத்துகிறப்ப முப்பத்தி ஆறு, ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு, ஒரு ஐ ஸ்கொயர்னு கொடுப்போம். அறுபது மைனஸ் ஐம்பது i plus into minus minus பத்து, முப்பத்தி ஆறு மைனஸ் நாலு பெருக்கல் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று. அறுபது மைனஸ் பத்து எனும் பொழுது ஐம்பது மைனஸ் ஐம்பது ஐ பை முப்பத்தி ஆறு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு நான்கு. நியூமரேட்டர் மதிப்பில் ஐம்பதை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். மீதி ஒன்று, ரெண்டாவது ஒன்றில் ஐ மட்டும் பேலன்ஸ் இருக்குது. முப்பத்தி ஆறு ப்ளஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு நாற்பது. பூஜ்ஜியமும் பூஜ்ஜியமும் கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது ஐந்து பை நாலு பெருக்கல் ஒன் மைனஸ் ஐ என்பது செவ்வக வடிவமாகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் செவ்வக வடிவில் மாற்றி எழுதக்கூடிய மதிப்பானது மூணு ஐ பார் ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஐன்னு இருக்குது. இதை சுருக்கலாம். முதல் மதிப்பில் டினாமினேட்டரில் எந்த ஒரு எண்ணும் இல்லை அப்படின்னா அங்கே என்ன இருக்கிறதா அர்த்தம்னா ஒன்றுன்னு இருக்கிறதா அர்த்தம். பை ரெண்டு மைனஸ் ஐ. பார் எனும் பொழுது கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றுவோம். அப்போ மை மூணு ஐ பார் அப்படிங்கிறது மைனஸ் மூணு ஐ பை ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஐ. முதல் மதிப்பு மைனஸ் மூணு ஐயை ரெண்டு மைனஸ் ஐயால் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா பொதுவான டினாமினேட்டர் என்னவாயிடுனா ரெண்டு மைனஸ் ஐ. அப்போ மைனஸ் மூணு ஐ பெருக்கல் ரெண்டு மைனஸ் ஐ ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துடலாம். இதை சுருக்கலாம். மைனஸ் மூணு ஐ பெருக்கல் ரெண்டுங்கிறப்ப மைனஸ் ஆறு i minus into minus plus மூணு ஐ ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஐ. மைனஸ் ஆறு ஐ ப்ளஸ் மூணு ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூன்று பை ரெண்டு மைனஸ் ஐ. மைனஸ் ஆறு i plus into minus minus மூன்று ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஐ. மைனஸ் ஆறு ஐ மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் இரண்டு பை ரெண்டு மைனஸ் ஐ. ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். மைனஸ் ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மதிப்பானது இல்லை மைனஸ் ரெண்டு முதல் காமனாக எடுக்க வேண்டாம். இன்னும் செவ்வக வடிவில் எழுதணும் அப்படிங்கிறப்ப பின்னத்தில் இருக்கக்கூடியதை எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்ங்கிற வடிவத்தில் மாற்றி எழுதணும். நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பில் மெய்ப்பகுதியை முதல்லையும் கற்பனை பகுதியை இரண்டாவதாக எழுதிட்டேன். மைனஸ் இரண்டு மைனஸ் ஆறு ஐ பை ரெண்டு மைனஸ் ஐ பை இரண்டு மைனஸ் ஐ. இப்போ இந்த மதிப்பில் டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்போட இணைக்காரணியால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கிறப்ப ரெண்டு மைனஸ் ஐன்னு இருக்குது. ஒரு ரெண்டு ப்ளஸ் ஐயால் பெருக்கிக்கலாம். பை ரெண்டு ப்ளஸ் ஐயால் பெருக்கிறப்ப மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆறு ஐ இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஐ பை ரெண்டு மைனஸ் ஐ இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஐ. நியூமரேட்டர் மதிப்புகளில் முதல் மதிப்பு எடுத்துக்கிட்டு ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்புகளையும் பெருக்கிறப்ப மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு மைனஸ் நாலு, மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஐ மைனஸ் ரெண்டு i minus into plus minus ஆறு ரெண்டு பன்னெண்டு i minus into plus minus ஆறு i square by A square minus B square formula A plus B A minus B. அப்போ A plus B A minus பிங்கிறப்ப A square minus B square. ஏக்கு இரண்டு மைனஸ் பிக்கு பதிலாக ஐன்னு இருக்க ஐ ஸ்கொயர் மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டையும் மைனஸ் பன்னெண்டையும் கூட்டுறப்ப மதிப்பு மைனஸ் பதினாலு ஐ மைனஸ் ஆறு பெருக்கல் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று பை ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று.
மைனஸ் நாலு மைனஸ் பதினாலு ஐ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆறு பை நாலு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று. ஆறு மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு இரண்டு மைனஸ் பதினாலு ஐ பை நாலு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பானது ஐந்து. நியூமரேட்டர் மதிப்புகளை செவ்வக வடிவம் அப்படிங்கிறப்ப இப்படியேவும் விடலாம். இல்லை ஐந்தை பொதுவாக பிரித்து எழுதுகிறப்ப ஒவ்வொரு எண்ணுக்கும் எழுதுகிறப்ப ரெண்டு பை ஐ மைனஸ் பதினாலு ஐ பை ஐந்துன்னு கொடுத்துடலாம். இது தேவையான மதிப்பாகும். Thank you.